சுவையான கோதுமை பரோட்டாவும் பீஃப் கறியும் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கக்கூடிய இந்த காம்போவை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய வீடியோவை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை கிலோ பீஃபை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். எப்போதும் செய்கிறது போல் நம்ம குழம்பு போல் செய்யாமல் இதை போல் செஞ்சு சாப்பிடும்போது பரோட்டாக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நாம் செய்ய போகிற இந்த கோதுமை பரோட்டாக்கும் இந்த பீஃப் கறிக்கும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு மட்டும் சேர்த்தா போதும். தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம குக்கர் மூடியை மூடி இதை ஒரு 6-7 விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் இது நல்லா வெந்து வரும். பீஃப் கறியிலேயே நான் நல்லா இளங்குட்டியாக தான் பார்த்து வாங்கியிருக்கோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய இதாக வாங்கியிருந்தீங்கன்னா நல்லா இன்னும் ஒரு 5-6 விசில் கூடவே விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். 6 விசில் வந்ததோட இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறி வரட்டும். அதுக்குள்ளே அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 சின்ன பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம் போல் எடுத்து அதை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமே வதங்கி வரணும்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வதக்குனா கொஞ்சம் சீக்கிரமே வதங்கி வரும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரையும் அதையும் நல்லா வதக்கிக்கலாம். 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
மட்டன் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா இல்லைன்னா நீங்கள் ஜீரகத்தூள் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. காரம் நாங்கள் கொஞ்சம் கம்மியாக சேர்ப்போம், அதனால் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் 1 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க மசாலா பொருட்களுடைய பச்சை வாசனை போகிற வரையும் இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, இது சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நாம் வேக வச்சு வச்சுருக்க அந்த பீஃப் இருக்கு இல்லையா, அதில் நம்ம தண்ணியே சேர்க்கல. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். பீஃப் வேக வைக்கும்போதும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். பீஃப் ஏற்கனவே நல்லா வெந்திருக்கிறனால இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வர்ற வரையும் இதை வச்சுருந்தா போதும், அப்புறம் ரெடி ஆகிடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இப்போ ரெடியாக இருக்குது. இதே போல் இருந்தால் தான் உங்களுக்கு பரோட்டா, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு போல் இல்லாமல் இதை போல் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், பீஃப் கறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கோதுமை பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போதும் நம்ம சப்பாத்தி மாவு பிணைவோம் இல்லையா, அதே போலயே நம்ம பிசைஞ்சிக்கலாம். எப்போதும் வெறுமனை உப்பு தண்ணி மட்டும் போடாமல் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி அப்படியே நம்ம உருண்டை போட்டு அப்படியே தேய்ச்சி சுட்டுருவோம். இது கோதுமை பரோட்டாங்கிறனால நம்ம கொஞ்சமாக பரோட்டாக்கு எப்படி நம்ம வளர்ப்போமோ அதை போலயே வளர்த்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதே போலயே நம்ம பேடா போட போகிறோம். நல்லா பெரிய சைஸுக்கு இதை போல் தேய்ச்சிட்டு நம்ம கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை போல் மடக்கிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இதை போல் மடக்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நிறைய உங்களுக்கு அடுக்கு வரும். இதை போலையும் நீங்கள் மடிச்சுக்கலாம். இல்லைன்னா கத்தியால் நீள நீளமாக நீங்கள் கோடு போட்டு கட் பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதை போல் நீங்கள் மடிச்சுக்கலாம். பேடா போடுறது போல் இதே போல் பரோட்டாக்கு நம்ம எப்படி பேடா போடுவோமோ அதை போலயே போட்டுட்டு ஒரே பக்கமாக நம்ம வளர்த்துக்கணும். அப்போ தான் அடுக்கு நல்லா இருக்கும். சப்பாத்தி தேய்க்கிறது போல் ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறது போல் தேய்ச்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தேய்ச்சிருக்கேன். இதே போலயே எல்லாத்தையும் நம்ம பேடா போட்டு மடித்து தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு சுட ஆரம்பிக்கலாம். கல் நல்லா சூடு வந்த பிறகு ஒன்று ஒன்றா போட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பக்கமும் ஆயில் சேர்த்து பரோட்டா எப்படி சுடுவோமோ அதை போலயே சுட்டு எடுத்துக்கலாம். நாம் சப்பாத்தியை விட கொஞ்சம் மொத்தமாக வளர்த்துருக்கிறனால நல்லா அழுத்தி அழுத்தி நம்ம சுட்டோம்னா தான் உள்ளார நல்லா மாவு வெந்து வரும், வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியாக முருகி வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு செவந்து வந்திருக்குன்னு. இதை போல் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்த பிறகு எடுத்து பரோட்டா அடிக்கிற போல் நம்ம இதையும் அடிச்சுக்கலாம். மைதா பரோட்டாக்கு எப்படி நம்ம சுட்ட உடனே அடிப்போமோ அதே போலயே தான் இந்த கோதுமை பரோட்டாக்கும் எடுத்து சுட்டத்தோடையே நம்ம இதை போல் அடிச்சிடணும். அப்போ தான் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த கோதுமை பரோட்டாக்கும் இந்த பீஃப் கறிக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே போல் வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.